லெமன்ன்ற தேசி புளி நம்ம நல்ல ஒரு புளி மாத்தாரி ஆ அப்படி எழுப்பா. ஓ HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா மச்சான்? எந்த ஊரோ மச்சான்? ஆறு எண்பது நிற்காமா சரியா மச்சான்? ஆறு எண்பது இந்த போகுது பஸ்ஸு அப்படியே போகுது மச்சான். தாளம் கூட அதுக்கு பின்னால போகுது அடுத்த வயசு தாளம் கூட. அங்கே பாரு ஹீரோ தெரியுத மச்சான்? ஹீரோவுக்கு பக்கத்தில் ஆயிருக்கு மச்சான். அடுத்தது பாருங்க மச்சான், ஹீரோட பார்ட்னர் கொண்டாவான். ரெண்டும் சேர்ந்தா ஹீரோ கொண்டா அப்படி வீட்டுக்கு போனா காத்தான்குடி டவுனா. இஞ்சால பாருங்க மச்சான், நல்ல ஒரு ஜூஸ் கடையில் இருக்கவாம், பொட்டி பொட்டி இறக்கிருக்கிறாங்களாம். இதை தான் சொல்லுவாங்க MEHRIN HOT and cool shop. சட்டப்படியா போகுது மச்சான். நம்ம என்னன்னு சொன்ன நாட்டில் ஒரு நாளைக்கு மழை அடிக்குது, வெயில் அடிக்குது. இன்றைக்கு நடையில் வந்தோம் சரியான பட்ட வெயில். இந்த பட்ட வெயில் அடிக்கிறதுல ஒரு சொட்டை அடிச்சா மச்சான் நல்ல லைட்டாக ஜூஸ் ஒன்று அடிக்கலாம் இருக்கு மச்சான். நமக்கு வேண்டிய மாதிரி சாண்ட்விச் ஐட்டம் இருக்கு, மொட்டிட்டோ ஐட்டம் இருக்கு, ஜூஸ் ஐட்டம் இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கு. நம்ம மெஹரின் இங்கே பாரு ஹோட் அண்ட் கூல் ஷாப் சட்டப்பாடி மச்சான் அரையம்பைக்கு வாங்க. இதில் பாரு கத்த மரம் நல்ல குடமாயிருக்கு. இதில் பாரு எப்படி ஜூஸ் பறக்குது. சட்டப்பாடி ஜூஸ் மச்சான். உங்களுக்கு என்னென்ன வேணும்? மொட்டிட்டோ வேணுமா, ஜூஸ் வேணுமா, ஐஸ்கிரீம் வேணுமா? இஞ்சால பாரு நல்லா பழம் ஒன்று தொங்குதா. இதை என்னன்னு சொல்லுவாங்களாம், திராட்சை பழம்னு சொல்லுவாங்க நம்ம மச்சான். இங்கிலீஷில் என்ன பழமாவது இதை கொடுக்கப்புறம் மச்சான் ஜூஸ் அடிக்க சொல்லி கொடுப்போமே. நீங்களும் நேரடியாக வாங்கி கொடுக்கலாம் மச்சான். நம்ம கொட்டலை வந்து பாருங்க, ஜூஸ் கடையை பாருங்க மச்சான், சட்டப்படியா இருக்கு. ஆ இதுதான் கடை. வந்து உள்ளுக்கை நீங்க கொண்டாடலாம் சரியா மச்சான். இதை பாருங்க, இதைத்தான் சொல்லுவாங்க மச்சான் சாண்ட்விச் ஐட்டம். சாண்ட்விச்ல வந்து போட்டிருக்கிறாங்க சிக்கன் நல்லா கிரில் பண்ணி போட்டிருக்கிறாங்க மச்சான். எதுக்கு நல்லா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்றோம். நல்ல பாரமா இருக்கு மச்சான். ம் அந்த அந்த சிக்கன் சாண்ட்விச் சட்டப்படி கிரில் பண்ணது சரியா மச்சான். இவங்கிட்ட வந்து மெஹரின் ஜூஸ் பேர்ல வந்து மூணு விதமான க்ரீம் ஐட்டம் இருக்கு, ஜூஸ் ஐட்டம் இருக்கு, மொட்டிட்டோ ஐட்டம் இருக்கு சரியா மச்சான். இது ஜூஸ், இஞ்சால க்ரீம், மொட்டிட்டோ எது வேணும் நமக்கு? இதை எடுத்தா சட்டப்படியா இருக்கு மச்சான். மொட்டிட்டோ லெமனா. ஓகே, நமக்கு பட்டை எடுத்து போட்டு வாயை வச்சு அடிச்சா எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. லெமன்ன்ற தேசி புளி நம்ம நல்ல ஒரு புளி மாத்தாரி ஆ அப்படி எழுப்பா.
மச்சான். இதில் வந்து மொட்டிடோவில் உங்களுக்கு என்னென்ன வேணும் அதுக்கு முதல் சன்விஸ் ஐட்டத்தில் பாருங்க மச்சான். பாருங்க புக்கில் என்னென்ன உங்களுக்கு ஆர்டர் வேணும். இங்கே பாருங்க பர்கர் இருக்கு. என்ன பர்கரில் நிறைய விதமான ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி ஷவர்மா சன்விஸ் ஐட்டம் இருக்குது. இங்கால பாருங்க மொட்டிட்டோ தெரியுது. என்னென்ன உங்களுக்கு வேணும் அத்தனையில என்னென்ன ஆர்டர் எடுக்கலாம், சகலதும் எடுக்கலாம். நம்ம எடுத்துக்கிற லெமனா ஓகே. அதே மாதிரி பாருங்க மச்சான், இங்கால ஜூஸ் ஐட்டமா தெரியுதா? அதில் என்னென்ன ஜூஸ் பழங்கள் வேணுமோ எல்லா பழமும் செய்து தருவாங்க மச்சான். அதே போல் க்ரீம் ஐஸ்கிரீமா, அதே மாதிரி உங்களுக்கு ஜூஸ்கள் இருக்கு, ஐஸ்கிரீம்கள் இருக்கு. என்னென்ன சகல சாமான் வேணுமோ என்ன ஐட்டம் வேணுமென்றாலும் நம்ம ஆரயம்பதிக்கு வாங்க மச்சான். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சொட்டொண்டு அடிச்சு பாருங்க, பெருசாக போகாதா. இருநூறுவா அஞ்சால முந்நூறு நானூறுரூவா அப்படி தான் போகும் மச்சான். சாப்பிட்ற மாதிரி வர தேவையில்லை, டைம் பாஸ் பண்ணுற மாதிரி வாங்க, எடுத்துட்டு போகலாம். வாங்க நம்ம MEHRIN HOT and COOL SPOTTel அங்கே வாங்க மச்சான். சட்டப்படியா பண்ணா போகலாம். அஞ்சால பாருங்க மச்சான், இது ஒன்று சாப்பிடணும் போல வைக்கல, இது ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னா மதியம் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. அதோட இதையும் எடுத்தா வெடிதாமா. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். ஆன்லைன்லேயே அனுப்பி வைப்பாங்களாம், எங்கேயிலும் அனுப்பி வைப்பாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும்தான், எந்த ஊருண்டாலும் சரியா. ஓனர் சொல்லியிருக்காரா அதுபடியான்னு சொல்லியிருக்கார். நம்பரை போடுறேன், ஷேர் பண்ணுங்க. ஓகே.